ShreeTV நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். கல்வி கரையில் நூல் நயம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அதாவது இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்ட ஒரு நல்ல நூல். இந்த நூல் எழுதப்பட்டு கிட்டத்தட்ட 30 வருஷங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இந்த நூலை ஏன் அறிமுகப்படுத்தணும் அப்படின்னா, பொதுவாக நம்ம தமிழ் மொழியின் வரலாற்றை பற்றி படிக்கும்போது எந்த மொழியான ஆக இருந்தாலும் சரி, வேறு மொழிகளுடைய கலப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப இயற்கையாக அமைஞ்சது தான். தமிழ் மொழியில் பார்த்தா நமக்கு நிறைய மொழி சொற்கள், ஈவன் போர்த்துகீசிய சொற்கள், இன்றைக்கி நிறைய ஆங்கில சொற்களை வந்து கலந்து பேசுகிறோம். ஈவன் உருது சொற்கள் கூட வந்து உருது அரபு சொற்கள்லாம் கூட வந்து தமிழில் வந்து கலந்துருக்கு. இதையெல்லாம் வந்து ஒரு சமீப காலமாக ஒரு 700 வருடங்களுக்கு உள்ள நடந்த ஒரு கலப்பாக நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கொஞ்சம் பின்னாடி நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா தமிழ் மொழியில் பெரும்பாலும் கலந்த சொற்கள் எந்த மொழியை சேர்ந்தவை அப்படின்னு பார்த்தோம்னா சம்ஸ்கிருத மொழியை சார்ந்தவை தான். ஆனாலும் கூட நம்ம இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நம்ம கவனிக்க தவறுகிறோம். அதாவது பொதுவாக தமிழில் வந்து வடமொழி அப்படின்னு சொன்னாலே வந்து அது வேத மொழியாகிய சம்ஸ்கிருதத்தை மட்டுமே குறிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து வந்து இருக்குது. சில ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது சம்ஸ்கிருதத்தை மட்டும் இல்லாமல் பிராகிருதத்தையும் குறிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஈவன் தமிழில் சில நூல்கள்லேயே பார்த்தோம்னா சங்கதம் அப்படின்னு சொல்லி சம்ஸ்கிருதத்தையும் பிராகிருத மொழியை பாகதம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இப்போ பிராகிருத மொழி பற்றி பெரும்பாலும் நமக்கு வந்து தெரிவதே கிடையாது. பிராகிருதம் அப்படின்னு பொதுவாக சொன்னால் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, சம்ஸ்கிருதத்தில் இருந்து உருவான ஒரு மொழி அல்லது வந்து சம்ஸ்கிருதத்துக்கு தாயாக இருந்த ஒரு மொழி அப்படின்னு சொல்லி ரெண்டு கருத்து வந்து இருக்குது. அதை தவிர தமிழில் பிராகிருதத்துடைய தாக்கம் என்ன அப்படிங்கிறத பற்றி யாருமே ஒரு பெரிய ஸ்டடி பண்ணதாக எனக்கு இது வரைக்கும் தெரியல. அப்படியான பிராகிருதத்தின் தாக்கம் தமிழில் எவ்வாறு இருக்கிறது அல்லது பிராகிருதம் பற்றிய ஒரு நல்ல இன்ட்ரொடக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு நூலாக ரொம்ப சில நூல்கள் தான் இருக்குங்க. அந்த வகையில் ஒரு அந்த மிகச் குறுகிய மிக குறைந்த அளவு இருக்கக்கூடிய நூல்கள்னு சொன்னேன் இல்லையா, அதில் ஒன்று தான் இந்த நூல். அதாவது இந்த நூலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெகநாத ராஜா அவர்கள். இவர் ஒரு பன்மொழி புலவர், நல்ல ஒரு அறிஞரும் கூட. இந்த நூலுடைய பேர் என்ன அப்படின்னா தமிழும் பிராகிருதமும். இந்த நூலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு கருத்தை வந்து சொல்கிறேன். இது ஒரு ஆய்வாளருடைய கருத்து, சுப்பராயலு அவர்கள். தொல்லியல் சார்ந்த விஷயங்களில் நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கிடைத்த நிறைய பானை ஓடுகளில் வந்து பிராமி எழுத்து பொறிப்புகள் வந்து நமக்கு கிடைக்குது. குறிப்பாக நம்ம கீழடி தெரியும் இல்லையா, அங்கே வந்து சில பானை ஓடுகளில் சில பெயர்கள்லாம் கிடைச்சது. இது போக கொடுமணல்ல ஏராளமான பெயர்கள் கிடைச்சது. தமிழ்நாடு சைட்ஸில் நிறைய இடங்களில் பானை ஓடுகளில் பேர் பொறிப்புகள் வந்து கிடைக்குது. இதையெல்லாம் ஆராய்ச்சி செய்த ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த தமிழ் பேர், இது எல்லாமே தமிழ் பெயர்கள் அப்படின்னு சொல்லிட முடியாது. இதில் வந்து கிட்டத்தட்ட 50% பிராகிருத சொற்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியே சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 2300 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே பிராகிருதத்துடைய பிரசன்ஸ் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படிங்கிறத வந்து நாம் வந்து புரிஞ்சுக்க முடியுது. இப்போது பானை ஓடுகளில் மட்டும்தான் இருக்கா? பானை ஓடுகளில் இருக்கும்போது நிச்சயமாக இலக்கியங்களையும் இருக்கத்தானே செய்யும். அப்படி பார்த்தா இலக்கியங்களில் பிராகிருதத்துடைய தாக்கம் என்ன அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி வந்து நமக்கு வந்து எழுது. இதற்கான விடையை இந்த நூல் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி தான் ரொம்ப ஆர்வமாக இந்த நூலை வந்து எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். இதில் பார்த்தீங்கன்னா தமிழுக்கும் பிராகிருதத்துக்கும் உள்ள தொடர்பு பற்றி ரொம்ப பெருசாலாம் இதில் வந்து டிஸ்கஸ் பண்ணலை. ஆனால் எந்த வகையில் இந்த நூல் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது அப்படின்னு சொன்னால், பிராகிருதத்துடைய இலக்கியங்களை பற்றி ரொம்பவே அழகாக வந்து ஆசிரியர் வந்து சொல்லியிருக்கிறார். அதில் முக்கியமான இலக்கியங்கள்லாம் என்னென்ன, ஒன்னொன்னுமே வந்து ஒரு இன்ட்ரொடக்ஷன்னாக கொடுத்தா எவ்வளோ ஒரு கிறிஸ்பாக கொடுக்க முடியுமோ அந்த அளவு கொடுத்துருக்கார். ஏன்னா இது ஒரு சொற்பொழிவு. ஒரு சொற்பொழிவை வந்து ஒரு நூலாக மாற்றும் போது அது எந்த அளவில் இருக்கும், எந்த முறையில் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நாம் வந்து புரிஞ்சுக்கிட்டால் இந்த நூலுடைய கண்டென்ட்டை நாம் வந்து ஒரு மாதிரி ஜட்ஜ் பண்ண முடியும். அடுத்ததாக பார்த்தோம்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி பிராகிருத இலக்கியங்கள் பற்றி மட்டும் சொல்லாமல் அது வந்து ஒரு பிற்பகுதியாக தான் வருது. அதுக்கு முன்னாடி பிராகிருத மொழியுடைய தோற்றம் பற்றி வந்து ஆசிரியர் வந்து சொல்கிறார். இது வந்து ஒரு ஆய்வு கருத்து அப்படிங்கிறனால இது ஒரு முடிவாக நாம் வந்து எடுத்துக்கொள்ள முடியாது. இருந்தாலும் கூட ஆசிரியருடைய கருத்து என்ன அப்படிங்கிறத வந்து நாம் தெரிஞ்சுக்கிறது அவசியம். அதாவது என்ன சொல்கிறார் அப்படின்னா, மொழி குடும்பங்கள் பற்றிய ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் வந்து ஆசிரியர் கொடுக்குறார். அதில் வந்து இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பங்கள், அதிலிருந்து கிடைத்த பிற மொழிகள் Indo European, Indo Aryan, Indo Iranian அப்படின்னு சொல்லி பிற கிளைகள்லாம் வந்திருக்கு. இதில் வந்து தமிழ் வந்து திராவிடியன் ரூட்டில் வந்து வருது அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வாளர்களுடைய கருத்து. அதெல்லாம் இதுக்குள்ளே நாம் இந்த இனவாதங்களுக்குள்ளே போயிட தேவையில்லை. மொழி குடும்பங்கள் பற்றிய ஒரு அறிவியல் பார்வை இது பொதுவாக. அடுத்ததை நம்ம பார்த்தோம்னா, இந்த ஆரிய மொழி குடும்பங்களில் தான் பிராகிருதமும் வருது, சம்ஸ்கிருதமும் வருது. ஆசிரியருடைய கருத்து என்ன அப்படின்னா, வேத மொழி அப்படிங்கிறது சம்ஸ்கிருதம், அதில் இருந்து திரிந்த வடிவம் தான் பாலியும் பிராகிருதமும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதாவது பிராகிருதத்தின் மொழியுடைய தாய் சம்ஸ்கிருதம் அப்படிங்கிறது ஆசிரியருடைய கருத்தாக இருக்கிறது. இது வந்து ஒரு முடிந்த முடிவாக நாம் வந்து எடுத்துக்க முடியாது. ஏன்னா சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பிராகிருத மொழி என்பது இயற்கையின் மொழி, அது அந்த பேரே அப்படிதான் சொல்லுது. பிரகிருதி அப்படின்னா இயற்கை, இயற்கையாக தோன்றிய மொழி பிராகிருதம், அதிலிருந்து செம்மைப்படுத்தப்பட்டு பின்னால் உருவாக்கப்பட்டது சம்ஸ்கிருதம் அப்படிங்கிற ஒரு கருத்தும் முன்வைக்கப்படுது. அடுத்ததாக பார்த்தோம்னா, தமிழ்நாட்டுக்கும் பிராகிருதத்துக்கும் என்ன தொடர்பு? தமிழ் எப்படி சம்ஸ்கிருதத்தை பற்றி சொல்லும்போது நம்ம என்ன சொல்கிறோம், இந்தியா முழுக்கவே சம்ஸ்கிருத மொழி வந்து ஆதரிக்கப்பட்டிருக்கு. அது காஷ்மீரத்தில் இருக்கின்ற ஒரு புலவரும் சம்ஸ்கிருதத்தில் எழுதுகிறார், குஜராத்தில் இருப்பவர் எழுதுகிறார்.
இங்கே தமிழ்நாட்டில் கேரளாவில் இருக்கவங்க கூட வந்து சம்ஸ்கிருத மொழியில் வந்து எழுதுறாங்க. அப்போது ஒரு மாநிலத்துக்குரிய ஒரு மொழியாக சம்ஸ்கிருதம் வந்து சுருங்கிவிடவில்லை. அதே போலத்தான் பிராகிருதமும். பிராகிருத இலக்கியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் இருக்கிற புலவர் எழுதியிருக்காரு, இங்கே குஜராத்தில் இருக்கிற புலவர் எழுதியிருக்காரு, மகாராஷ்டிரா, ஆந்திரா, தமிழ்நாட்டில் பற்றி சொல்லும்போது குறிப்பாக யாரை சொல்லலாம் அப்படின்னா சுவாமி வேதாந்த தேசிகர். அவர் வந்து அச்சுத சதகம் அப்படின்னு சொல்லி ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அது முழுக்கவே பிராகிருத மொழியில் அமைந்த ஒரு நூல். கண்ணபிரானை துதிப்பதாக வருகிறது. இந்த விஷயங்கள் எல்லாம் படித்து கொண்டிருக்கும் போது ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஃபேக்ட் என்ன அப்படின்னா, வாசுதேவ ஹிந்தி அப்படின்னு சொல்லி ஒரு பிராகிருத இலக்கியத்தை பற்றி ஆசிரியர் வந்து சொல்கிறார். இதை கேட்டதும் அந்த பேரை பார்த்ததுமே எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஹிந்தி அப்படிங்கிறது, வாசுதேவ அப்படிங்கிறது கிருஷ்ணருடைய அப்பா, அவருடைய கதை தான் இந்த நூல். ஹிந்தி அப்படிங்கிறது சௌராஷ்டிர மொழியில் அலைதல் அப்படின்னு பொருள் தரக்கூடிய ஒரு சொல். என்னடா இது நம்ம என்னுடைய தாய்மொழியும் கூட அதுதான் அப்படிங்கிறனால என்னால் டக்குன்னு ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சது. அப்போது ஒரு சௌராஷ்டிர மொழி தாக்கம் போல இருக்கிறதே அப்படின்னு பார்த்தபோது பிராகிருதத்துலேயும் அதே அர்த்தம் தான் அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எப்படி இது சாத்தியமானது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து படிக்கும்போது இந்த பிராகிருத மொழிகளில் வந்து ஒரு குரூப் ஆஃப் லாங்குவேஜஸாக சொல்கிறாங்க. அதில் 6ல் வந்து சௌரசேனி அப்படிங்கிற ஒரு மொழியும் ஒன்று. சௌரசேனி அப்படிங்கிறது சௌராஷ்டிர மொழி தான், வேறு எதுவும் கிடையாது. இப்படி பார்த்தா சில சுவாரஸ்யமான தகவல்கள் வந்து நமக்கு வந்து இந்த நூல்களில் வந்து கிடைக்குது. அடுத்ததாக ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சங்க இலக்கியங்களில் இந்த பிராகிருதத்துடைய தாக்கம் இருக்கா அப்படிங்கிறத வந்து ஆராய்ச்சி செய்ய வேணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இந்த நூலை வந்து நமக்கு படித்தா வந்து தோணுது. குறிப்பாக ஈவன் தமிழ் லெக்சிகனில் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்ணன் அப்படிங்கிற சொல்லை பற்றி டெஃபனிஷன் கொடுக்கும்போது பிராகிருதத்தில் கண்ஹ அப்படிங்கிறத வந்து பக்கத்தில் வந்து கோட் பண்ணியிருந்தாங்க. அதாவது கண்ஹ அப்படிங்கிற பிராகிருத சொல் கண்ண அப்படின்னு மாறி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. இதை சில ஆய்வாளர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்கள். இந்த கண்ணன் அப்படிங்கிற வார்த்தையை ஏன் சொன்னேன் அப்படின்னா, இந்த பிராகிருத சொற்களை வந்து ரொம்ப சுலபமாக சம்ஸ்கிருதம் மாதிரி ஐடென்டிஃபை பண்ணிட முடியாது. தமிழில் இப்போ சம்ஸ்கிருத சொற்கள் கலந்துருக்கு அப்படின்னா அது வாசிக்கும் போதே நமக்கு வந்து இது சம்ஸ்கிருதம் அப்படிங்கிறத ஓரளவு நாலேஜ் இருக்கவங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சோம். ஆனால் பிராகிருதம் அப்படி அல்ல. சம்ஸ்கிருதத்தில் ஒரு அதாவது பொதுவாக ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, தம்ம அப்படிங்கிற சொல் வந்து தர்ம அப்படின்னு சொல்லி சம்ஸ்கிருதத்தில் வருது. தம்ம அப்படிங்கிறது வந்து பிராகிருத சொல், ரெண்டுமே ஒரே பொருள் தான். அப்போ தம்ம அப்படின்னு சொல்லும்போது அந்த சம்ஸ்கிருதத்தின் இருக்கக்கூடிய அந்த கூர்மை, அந்த ஷார்ப்னஸ் அல்லது அந்த கடினத்தன்மை வந்து பிராகிருதத்தில் இல்லை. ஸோ இந்த வகையில் தமிழுக்கு கொஞ்சம் நெருக்கமாகவே வந்து இருக்குது அப்படின்னு கூட வந்து நம்ம சொல்லலாம், அந்த மென்மையான தன்மையை பற்றி சொல்லும்போது. இப்படி பார்த்தா கண்ணன் அப்படிங்கிற சொல் நிறையா சங்கப்புலவர்களுடைய பேர்களில் வந்து காணப்படுது. அப்போ இந்த கண்ஹ அப்படிங்கிறது தான் கண்ணவா மாறியிருக்கா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆய்வுக்குரிய ஒரு விஷயம்தான். இந்த மாதிரி நிறையா சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த நூலில் வந்து நமக்கு கிடைக்குது. அதுபோல் ஜெயினர்கள் வந்து எப்படியெல்லாம் பிராகிருதத்தை வளர்த்தார்கள், அவர்களுக்கு வந்து இப்படி நமக்கு வந்து சைவர்கள், வைணவர்கள், அதே போல் வைதிகர்கள் குறிப்பாக எப்படி சம்ஸ்கிருதத்தை வந்து தம்முடைய சமய மொழியாக நமக்கு இருக்கோ அதுபோல கிட்டத்தட்ட பிராகிருதத்தை, குறிப்பாக அர்த்தமாகதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராகிருத மொழியை சமணர்கள் தீவிரமாகவே வந்து வளர்த்தெடுத்திருக்காங்க அப்படிங்கிற கருத்து இந்த நூலில் வந்து வருது. இன்னொரு ஒரு முக்கியமான சில ஆசிரியருடைய சொந்த கருத்துக்களும் இதில் சொல்றாரு. அதாவது சம்ஸ்கிருதத்தில் திராவிட கலப்பு ஏற்பட்டதால் பிராகிருதம் தோன்றி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் வருது. இதையெல்லாம் நம்ம உறுதியாக வந்து மறுத்துறவோ அதை வந்து அப்படியே ஏற்றுக்கணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் வந்து நமக்கு கிடையாது. எப்படி பார்த்தாலும் இந்த நூல் பிராகிருத மொழியில் இருக்கக்கூடிய இலக்கியங்களை தமிழ் மக்களுக்கு ரொம்பவும் எளிமையாக, அதே நேரத்தில் இனிமையாக, ஒரு 72 பக்கங்களில் ரொம்ப சுருக்கமாகவும் நமக்கு ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல நூலாக வந்து இருக்குது. அந்த வகையில் இந்த நூலை பிராகிருதத்தின் மீது ஆர்வம் இருக்கின்றவர்கள், குறிப்பாக அந்த வீடியோவை பார்த்த பிறகு சில ஃபேக்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம படிக்கும்போது உங்களுக்கு வந்து தோணலாம், சம்ஸ்கிருத மொழி வந்து எப்படி நாம் ஆராய்ச்சி செய்கிறோமோ அதே போல் பிராகிருத மொழியையும் நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். இதை ஆராய்ச்சி பண்ணினோம்னா நமக்கு வந்து இன்னும் நிறைய புது புது ஆய்வு முடிவுகள் வந்து நமக்கு கிடைக்கலாம். இது தாண்டி வேறு நல்ல விஷயங்களும் கூட நமக்கு கிடைக்கலாம். அப்படி பார்க்கும்போது இந்த நூல் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நூலாக வந்து இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த வாரம் மீண்டும் ஒரு நல்ல நூலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.